எல்லாருக்கும் வணக்கம். இப்ப நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, தகப்பனால் யாருக்கு பணம் சேரும், அல்லது அப்பாவால், இல்ல தந்தையார் அப்படி வேணா எடுத்துக்கலாம். அதாவது தந்தையால் யாருக்கு பணம் சேரும். தந்தையால் யாருக்கு பணம் சேரும்னா, சின்ன வயசுல இருந்து அப்பா ஏதோ ஒரு தொழில் பண்றாங்க, வேலை செய்யறாங்க, சம்பாதிச்சுட்டே தான் இருக்காங்க. இதுல என்ன வந்து நமக்கு தந்தையால் யாருக்கு வந்து பணம் சேரும்னு வந்து புதுசா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, தந்தையால் பணம் எல்லாருக்கும் உள்ள கடமை தான். ஒரு ஒரு திருமணம் பண்ணி குழந்தை பிறக்கும் போது குழந்தைக்கு படிக்க வைக்கணும், சம்பாதிக்கணும், சாப்பாடு துணிமணி வாங்கி தரணும் அப்படிங்கிற மாதிரி சம்பாதிக்க தான் செய்வாங்க அப்பா. அதுல ஒன்றும் செகண்டரி தாட் இருக்கவே முடியாது. ஆனா தான் பிள்ளையை படிக்க வச்சு ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு வந்து அவங்க கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு வேலைக்கு போய் நல்ல உத்தியோகத்துக்கு போய், இல்லை உள்ளூர்லோ வெளியூரிலோ நல்ல நல்ல வேணுங்கிற அளவுக்கு நல்ல போதிய வருமானம் வரும் அவங்களுக்கு, குடும்பம் நல்ல வசதி வாய்ப்போட வாழ்வாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அந்த அப்பா சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. வயசு 50 ஆகும், 60 ஆகும், 70 கூட ஆகும் சில நேரங்கள்ல. ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணி சம்பாதிச்சுட்டே இருப்பாங்க. அந்த வருமானத்தை பையனுக்காக சேர்த்துட்டே இருப்பாங்க, பணத்தை சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது இல்லை இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா நடக்கும். இன்னமும் இருக்காங்க எத்தனை பேர் வாழ்க்கையில நீங்க பார்க்கலாம். என் பையனுக்கே வந்து கிட்டத்தட்ட 45-50 வயசு வந்திருக்கும். இவங்க வந்து ஆனா இவங்க வந்து மாசத்துக்கு ஒரு 2 லட்சம், 5 லட்சம், பல கோடிகள் கூட சம்பாதிப்பாங்க. ஆனாலும் அவங்க அப்பா குறைஞ்சபட்சம் சில ஆயிரங்களாவது சம்பாதிப்பாரு அந்த பையனுக்காக. ஸோ இதெல்லாம் யார் ஜாதகத்துல அமையும் அப்படின்னு கேட்டா, எல்லா வீட்லயும் இந்த மாதிரி தகப்பனா சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, ஈவன் நான் வந்து கிட்டத்தட்ட 45-50 வயசாச்சு, ரிட்டையர் ஆகிற வயசாயிடுச்சு. இருந்தாலும் இந்த வயசுலயும் எங்க அப்பா சம்பாதிக்கிறாங்களா சில பேர் சொல்லுவாங்க. பாத்தீங்கன்னா இது எல்லாத்தோட அப்பாவும் அப்படி சம்பாதிக்கிறாங்களா? இல்லை. அப்போ அந்த அப்பா வழியில கடைசி வரைக்கும் தனம் வந்து அந்த பையனுக்கு சேரணுங்கிற அமைப்பு யாருக்கு இருக்கோ அவங்க கடைசி வரைக்கும் சம்பாதிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ இது யாருக்கு அமையும் அப்படின்னா, நீங்க எல்லா ஜாதகத்திலையும் எடுத்துக்கங்க, லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் அல்லது சூரியன், எப்படி வேணா எடுத்துக்கலாம். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் அல்லது சூரியன், இல்லை சில நேரங்கள்ல இது மூணுமே சேர்ந்து 11ஆம் பாவகத்தில் அமைய பெற்றால் தகப்பனால் என்றுமே தனலாபம் அடைய பெற்றவர். நல்லா தெரிஞ்சுக்கங்க. லக்னத்துக்கு 2ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் அல்லது சூரியனும் சேர்ந்து 11ஆம் வீட்டில் அமைய பெற்றால் என்றென்றும் தனலாபம் தனது தந்தையின் மூலியமாக பெறக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை அந்த ஜாதகர் பெற்றிருப்பார். ஸோ கடைசி வரைக்கும் தன்னோட பணத்துக்கு குறைவில்லை, தன்னோட நடமாட்டம் குறையும் வரை, தன்னோட சிந்தனை தெளிவு குறையும் வரை தன்னோட வாழ்க்கையில தொடர்ந்து சம்பாத்தியம் பண்ணி தான் பிள்ளைகளுக்கு தொடர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு உயரிய தகப்பனாக அந்த ஜாதகர் கிடைக்கப்பெறுவார் இந்த கிரக அமைப்பு எல்லாம் இருக்கிற பட்சத்தில். நன்றி, வணக்கம்.